குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் திறந்த வெளியில் வேலை செய்ய தடை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து வெளிநாட்டு டாக்ஸி டிரைவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளையடித்த கும்பல். அடுத்து குவைத்து வீட்டில் எட்டாயிரம் குவைத்து தினாரை கொள்ளையடித்த வெளிநாட்டு நபர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போற வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் திறந்த வெளியில் வேலை செய்ய தடை. குவைத் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வரும் ஜூன் ஒன்னாம் தேதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை காலை பதினோரு மணி முதல் மாலை நாலு மணி வரை திறந்த வெளியில் வேலை செய்ய தடை செய்யும் முடிவை அமல்படுத்த தயாராகி வருவதாக குவைத் மனித வளத்திற்கான பொது ஆணையம் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வெளிநாட்டு டாக்ஸி டிரைவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி கொள்ளையடித்த அடையாளம் தெரியாத நபரை குவைத் ஜஹரா போலீசார் தேடி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் ஜலீப் சூக் ஏரியாவில் பதினெட்டாயிரம் ரெசிடென்சி சட்டத்தை மீறி இருப்பவர்களை கைது செய்ய விரிவான பாதுகாப்பு திட்டத்தை தயாரித்து வருவதாக அல் கபாஸ் நாளிதழ் தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படையானது பாதுகாப்பு மற்றும் தீத்தடுப்பு தேவைகளை மீறியதற்காக குவைத் தலைநகர் கவர்னரேட்டில் உள்ள ஐந்து கடைகளுக்கு சீல் வைத்து மூடியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் பாதுகாப்பு இயக்குநர்களின் தொடர்ச்சியான நடவடிக்கையால் போதைப் பொருள் மற்றும் மது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக குவைத் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கூடுதலாக அறுநூத்தி தொண்ணூறு போக்குவரத்து விதிமீறல்கள் பதிவு செய்யப்பட்டு முப்பத்தி ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் போக்குவரத்து போலீசார் சுவைக் இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் நடத்திய ஆய்வில் நூத்தி ஐந்து பல்வேறு போக்குவரத்து விதிமுறைகள் பதிவு செய்யப்பட்டு இதில் இரண்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, மக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டியதற்காக பறிமுதல் செய்யப்பட்ட பல வாகனங்களை குவைத் போலீசார் நசுக்கி ஸ்கிராப்பில் போட்டதாக உள்துறை அமைச்சகம் வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. குவைத் சாலைகளில் யாராவது கவனக்குறைவாக வாகனத்தை ஓட்டினால் அவசர எண்ணான ஒன் ஒன் டூ எண்ணுக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களே அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமகன் ஒருவர் அல் நசீம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவருடைய புகாரில் தனது வீட்டில் வேலை செய்த ஒரு வெளிநாட்டு தொழிலாளி தன்னுடைய வீட்டு அலுவலகத்தில் இருந்த சுமார் எட்டாயிரம் குவைத் தினாரை கொள்ளை அடித்ததாக புகாரில் தெரிவித்துள்ளார். நண்பர்களை, மிக மிக குறைவான விலையில் விமான டிக்கெட் பெற மறக்காம நம்ம Kuwait Tamilan டிராவல்ஸ் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.